கடலூர் செம்மங்குப்பம் பகுதியில் பள்ளி வேன் மீது ரயில் மோதிய விபத்தில் அக்கா தம்பி இருவரும் உயிரிழந்த சம்பவம் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதனை அறிந்த குழந்தைகளின் பெற்றோர் மருத்துவமனை வளாகத்தில் கதறி அழுத சம்பவம் அனைவரையும் கலங்கவும் செய்துள்ளது. கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பம் பகுதியில் பள்ளி வேன் மீது ரயில் மோதிய விபத்து நிகழ்ந்துள்ளது. காலை 7:30 மணி அளவில் நடந்த விபத்தில் பள்ளி வேனில் பயணித்த 3 மாணவர்கள் உயிரிழந்திருக்கின்றனர். சம்பவ இடத்திலேயே ஒரு மாணவி, ஒரு மாணவர் உயிரிழந்த சூழலில் தற்பொழுது தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த மற்றொரு மாணவரும் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பள்ளி வாகனம் மீது ரயில் மோதியதற்கு ரயில்வே கேட் கீப்பரின் அலட்சியமே காரணம் என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டியும் வருகின்றனர். அவர் கடைசி வரை கேட்டை மூடவில்லை என்றும் விபத்து நடந்தபோதும் கேட் கீப்பர் தூங்கிக் கொண்டிருந்ததாகவும் தெரிவித்தும் வருகின்றனர். இந்நிலையில் விபத்து தொடர்பாக கேட் கீப்பர் பங்கஜ் சர்மா கைது செய்யப்பட்டுள்ளார்.